காசு எங்க வச்சேன்? ஏய் காசு எங்கடா? இங்க தானே வச்சேன் காசை. டேய் தனுஷ் காசு எங்க? தனுஷே இவன் தான் திருடுப்பான், திருட்டு பையன். டேய் வாங்க வாங்க, காசு எடுத்தியா?
சொல்லுங்கப்பா.
டேய் இவன் வச்ச காசு எங்கடா?
பா எனக்கு தெரியாதுப்பா, நான் எடுக்கலப்பா.
நீ தானே எடுத்த காசு எங்க? டேய் திருட்டு நாயே, நீ தானே காசு எடுத்த, எனக்கு தெரியும்டா நீ தான் எடுத்தேன்னு.
நான் தான்ப்பா எடுத்தேன் காசு.
ஏன்டா ஏன்டா எடுத்த? ஏன்டா ஏன்டா திருடுற திருட்டு நாய? பாரு இவனை பாருடா, இவனை தான் புள்ள எனக்கு. அவன் மூத்த வாங்கி குடுறா.
பா இனிமேட்டு எடுக்க மாட்டேன்ப்பா, சாரிப்பா. ஏன்டா வசந்த் காசு எடுத்த? அவர் எல்லாத்தையும் பண்ணியிருந்தாட்டா இருக்காரு உனக்கு. அவர் கொடுக்கறதும் பத்தல, இன்னும் எக்ஸ்ட்ரா வேற தேவையாடா உனக்கு? தயவு செஞ்சு திருட்டு பழக்கம்லாம் வச்சுக்காதடா. சின்ன வயசுல ஏதோ தெரியாம திருடிட்டேன்றதுக்காக இன்னி வரைக்கும் எதை காண போனாலும் நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அது வெளியே ஆகட்டும் உள்ள ஆகட்டும் எல்லா இடத்துலயும் அப்படிதான். அந்த பேர்லாம் தயவு செஞ்சு எடுக்காதடா, அதெல்லாம் அனுபவிக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டம். அந்த மனுஷன் எதுக்கு வச்சிருந்தாரோ அந்த காசு, அதை எடுத்துன்னு போய் செலவு பண்ணிட்டு வந்துக்கிற. அவரை மாதிரி அப்பெல்லாம் நமக்கு கிடைப்பாங்களா யாராவது? அப்படி பாத்துக்கிறாருடா. ஏதாவது தேவைன்னா சொல்லு, உடனே போய் அதை செஞ்சு வாங்கி கொடுப்பாரு. இனிமேட்டு அந்த மாதிரிலாம் பண்ணாதடா.
டேய் தனுஷே,
பா சொல்லுப்பா, ஏன்பா கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
என்னடா கண்ணு கலங்கிருக்கு?
பா அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா.
எல்லா இடத்துலயும் பார்த்துருக்கேன்ப்பா, பெத்தவங்க தான் பிள்ளைக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா எனக்காக என் புள்ள இந்த அளவுக்கு கஷ்டப்படுறா யோசிக்கிறான். அதை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறேன். சாரிப்பா.
பா நீங்க எங்களுக்கு எவ்வளோ பண்றீங்க, நான் உங்களுக்கு எதுவுமே பண்ணலப்பா. நான் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைப்பா.
சரி விடுப்பா விடுப்பா விடு.
சாரிப்பா, அந்த காசு நான் தான் பார்த்தேன்.
சரி வாடா வாடா நீ.